அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம வந்து கடந்த வாரம் வெளியான combined technical services exam examination diploma I T I லெவலில் ஒவ்வொரு படிப்புகளுக்கு வாரியாக என்னென்ன பதவிகள் இருக்குது, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, எத்தனை வேக்கன்சி இருக்குது, அதுக்கு என்ன படிக்கணும், என்ன சிலபஸ் படிக்கணும், எங் எங்கே மெட்டீரியல் இருக்குது அப்படிங்கிற வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் டிப்ளமோ civil சம்மந்தமான வேலைவாய்ப்புகளுக்கும் டிப்ளமோ மெக்கானிக்கல் சம்மந்தமான வேலைவாய்ப்புகளுக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்போ நான் பார்க்க போகிறது ட்ரிபிள் இ எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து ட்ரிபிள் இ முடித்தவங்களுக்கான வேலைவாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. ஸோ ட்ரிபிள் இக்கு என்ன சிலபஸ் அப்படின்னா ஒரே சிலபஸ் தான், முந்நூற்றி முப்பத்தி ஆறு. இது யாருக்கு அப்படின்னா டிப்ளமோ முடித்தவங்களுக்கான சிலபஸ். அடுத்து ஐடிஐ ட்ரேல என்ன இருக்குன்னா எலக்ட்ரீஷியன் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்குது, அதுக்கு நானூற்றி முப்பத்தி எட்டு சப்ஜெக்ட் கோடு. ஸோ நீங்கள் வந்து ஐடிஐ இருந்தீங்கன்னா ஐடிஐ சிலபஸை படிச்சுக்கோங்க. ஸோ அதில் நமக்கு இப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கு serial number one assistant tester. இதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இது என்ன டிபார்ட்மெண்ட் வருதுன்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்டு காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த போஸ்ட் வருது. மொத்தம் ரெண்டு போஸ்ட் இருக்குது. மொத்தம் வந்து வந்து ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து லெவல் தேர்ட்டீன் சிபிஎஸ், அதாவது சிபிஎஸ் தெரியும் உங்களுக்கு, கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமில் வருது. மொத்தம் ரெண்டு போஸ்ட் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல். ஓகேங்களா? டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் அது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதாக இருக்குது. டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் கோடு வந்து மூ மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு. மொத்தம் பதினோரு வேக்கன்ட் இருக்கு. அப்போ என்ன வருதுன்னா இதுக்கு என்னன்னா டிப்ளமோ ட்ரிபிளையும் வேணும், ப்ளஸ்ஸு லைசன்ஸும் வேணும். ஓகேங்களா? அது ஒன்று இருக்குது. தென் அடுத்து என்ன அப்படின்னா Tamil Nadu cooperative milk producers federation லிமிடெடில் technician operation, அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கும் ட்ரிபிள் இ அப்ளை பண்ணலாம். முப்பத்தி அஞ்சு போஸ்ட் இருக்குது. ஆல்ரெடி இது வந்து நம்ம மெக்கானிக்கலுக்கும் அப்ளை பண்ணலாம், இதுக்கும் இவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டுக்குமே போட்டிருக்காங்க, நல்லதும் போட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்கு இல்லையா? அப்போ மொத்தம் எத்தனை வேக்கண்ட்டுன்னா நாற்பத்தி எட்டு போஸ்ட் இருக்குது ட்ரிபிள் இக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்கும். இந்த நாற்பத்தி எட்டு போஸ்ட்டுக்கும் என்ன படிப்பு படிக்கணும், என்ன கோடில் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அசிஸ்டன்ட் டெஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா a degree or diploma in electrical engineering.
அப்போ பிஇ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். அப்புறம் practical experience for period six months in the field of electrical testing in the case of degree holders and one and half years in case of diploma holder. ஆறு மாதம் வந்து ஃபீல்டு ஒர்க் வந்து பிஇக்கும் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து டிப்ளமோவுக்கு தேவை கண்டிப்பாக. இதுதான் அதனுடைய டீட்டெயில். அப்போ டிப்ளமோவாக முடிச்சிருந்தாலும் பிஇ முடிச்சிருந்தாலும் இந்த அசிஸ்டன்ட் டெஸ்டருக்கு எலிஜிபிள். அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீசியன் எலக்ட்ரிக்கல். ஸோ அதுக்கு என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீசியன் எலக்ட்ரிக்கலுக்கு என்ன syllabus? Must have passed S S L C, அது ஓகே. அடுத்து should passes I T I trade electrician with national trade certificate, அது முடிஞ்சு. அடுத்து diploma in electrical and electronics engineering and C licence, ஓகேங்களா? இவங்க கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அடுத்து என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீசியன் ஆப்ரேஷன், அது என்ன இருக்குது? மஸ்ட் எஸ்எஸ்எல்சி. அது போக பாருங்க டிப்ளமோ இன் மெக்கானிக்கல், அப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்க எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது. முப்பத்தஞ்சு போஸ்ட்டு, முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டு வந்து அசிஸ்டன்ட் டெஸ்டருக்கு, பதினோரு போஸ்ட்டு டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கலுக்கு, அப்புறம் வந்து முப்பத்தி அஞ்சு போஸ்ட்டு நம்மளுடைய டெக்னீஷியன் ஆப்ரேஷனுக்கு. ஸோ மொத்தம் நாற்பத்தி எட்டு போஸ்ட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. இதுக்கு என்ன சப்ஜெக்ட் கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ட்ரிபிள் இக்கு. ஸோ டிப்ளமோ லெவலில் உள்ளவங்களுக்கான நான் சொன்ன பணிகளுக்கான என்ன சிலபஸ் அப்படின்னா கோட் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ அதுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னா யூனிட் ஒன் வந்து circuit theory and machines, unit one வந்து circuit theory and D C machines, unit two A C machines and special machines, unit three என்ன அப்படின்னா measurements and instruments, unit four electronic devices and circuits, unit five analog and digital electronics, unit six generation and transmission and switch gear, unit seven distribution and utilisation, unit eight micro processor and micro controller, unit nine power electronics and drives, B electrical estimation and energy auditing, unit ten control of electrical machines. So மொத்தம் பத்து இருக்குது. இந்த பத்து யூனிட் யாருக்காக அப்படின்னா இந்த டிப்ளமோ ட்ரிபிள் இ உள் படித்தவங்களுக்கு உண்டான சிலபஸ். இப்போ ஐடிஐ லெவலில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த சிலபஸ் ஆப்ரேஷன்ஸ் வந்து என்ன சிலபஸ் படிக்கணும் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் இல்லையா? ட்ரிபிள் இக்கு என்ன சிலபஸ் ஐடிஐ லெவலில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா.
ட்ரேடு எலக்ட்ரீஷியன் ஐடிஐ லெவலில் கோட் நம்பர் நானூற்றி முப்பத்தி எட்டு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, யூனிட் ஒன்று வந்து safety rules and fundamental of electricity. Unit ஒன்று சாரி யூனிட் டூ வந்து A C circuit cells and batteries wiring installation. Unit three என்னன்னா illumination and electrical measuring instrument. Unit four என்ன அப்படின்னா electrical up appliance. Unit five transforme transformers. Unit six D C machines. Unit seven A C machines. Unit eight synchronous machine. Unit nine electronics. Unit ten power generation transmission and distribution. இந்த எக்ஸாம் வந்து யாருக்காக அப்படின்னா ஐடிஐ லெவலில் ட்ரிபிள் முடிச்சவங்களுக்கான சிலபஸ். ஸோ நம்ம டிப்ளமோ லெவலுக்கு உண்டான சிலபஸையும் போட்டிருக்கோம், ஐடி லெவலுக்கு உண்டான சிலபஸையும் போட்டிருக்கோம். ஐடிஐ எங்கேயுமே தேடவே இல்லை. ஐடிஐ சிலபஸ் ஐடிஐ காலேஜில் போனாலே புக்கு வாங்கிடலாம். ஒன்று வாங்கி நீங்கள் ஒரு பிரிண்ட் போட்டு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு டிப்ளமோ நான் சொன்ன மாதிரி தான், டிப்ளமோ ட்ரிபிள் இ படிக்கிறாங்க இல்லையா, அவங்க புக்கை வாங்குங்க, இந்த சிலபஸை வச்சு கம்பேர் பண்ணுங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ, எங்கே ஆரம்பிக்குதோ, எங்கே முடியுதோ அதை மார்க் பண்ணுங்க. அதெல்லாம் பிரிண்ட் போடுங்க, அதே புக் ஆயிரும். புக்கு புக்குன்னு அலையாதீங்க. அப்படி இல்லைன்னா சிம்பிளாக உங்களுடைய நண்பர்களோட ஏதாவது ஒரு சென்டரில் படித்தா அவங்க புக்கை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ டைம் கம்மியாக இருக்குது, படிக்க ஆரம்பிங்க. சிலபஸ் டிஎன்பிஎஸ்சி தெளிவாக விட்டுருக்காங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலோ ஹெல்ப்னாலோ கேளுங்க. நானும் புக் கேட்டிருக்கேன், கிடைக்கல. நான் கிடச்சா கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணிடுவேன் ஃப்ரீயாகவே, உங்களுக்கு தெரியும். ஆனால் கிடைக்கல. ஸோ இதுதான் ரியாலிட்டி. வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். Thank you.